ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, மிக மிக அவசரமான செய்தி. உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் கேள் தங்கமே. என் பிரியமே, நீ என்கிட்ட வேண்டி விரும்பி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்காக முடித்து கொடுக்க, நடத்தி வைப்பதற்காக உன் வீட்டு வாசலில் வந்து உன் வாராகித்தாய் நிற்கிறேன். உன் தேவைகள் அனைத்தையும் நான் அறியாமல் இல்லை செல்லமே. உன் கஷ்டத்தை போக்கி உன்னை ஆட்டிப்படுத்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தர உனக்கு தேவையானதை கொடுத்து நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தத்தான் அவசர அவசர செய்தியோடு வந்திருக்கிறேன். நீ நல்ல உடல் நலன் பெற்று மன நிம்மதியோடு வாழறதுக்கு உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே நீ கேட்டபடி சிறிதும் மாற்றம் இல்லாமல் உன் வாராகித்தாய் உனக்கு தரப்போகிறேன். உனது கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் ஏற்று இப்போதைய உன் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை விடுவிக்கத்தான் ஓடோடி வந்துள்ளேன். உனது பிரார்த்தனைகள் எல்லாமே, நீ என்கிட்ட வச்ச வேண்டுதல் எல்லாமே இப்போ நிறைவேறப் போகிறது. சந்தோஷம் தானே என் செல்வமே. ஏற்றமும் இரக்கமும் நிறைஞ்சதுதான் இந்த வாழ்க்கைங்கிற பாதை. அந்த பாதையில் நீ லாவகமாக கஷ்டமில்லாமல் பயணம் செய்ய உனக்கு துணையாக உன் வாராகித்தாய் நான் இருப்பேன். இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லார் குடும்பத்திலும் எல்லா சூழலும் ஒரே மாதிரி இருக்காது தானே. அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, தொழில், குடும்பம், பிள்ளைகள்னு ஏதாவது பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கும்போது உன் கஷ்டம்தான் பெருசுன்னு நினைக்காதே. அவரவர் சூழல்ல அவங்க அவங்களுக்கு கஷ்டம் பெருசாகத்தான் இருக்கும். ஆனால் யார் ஒருத்தர் என்னை முழுவதுமாக நம்பி என்னை தேடி ஓடி வருகிறார்களோ அவர்களுடைய துன்பத்தின் பிடியில் இருந்து தப்பிக்க வைப்பதை இந்த வாராகித்தாய் கடமையாக வச்சிருக்கேன். உன் மனசு முழுசுமாக நம்பிக்கை, பொறுமை, பக்தி, பாசமாக வாராகி தாயின்னு என்னை கூப்பிடுறதால தான் உன் தேவையானதை நிறைவேற்றி கொடுக்கத்தான் உன் வீடு தேடி வந்து இந்த அவசர செய்தியை தர வந்துள்ளேன். உன் மனசு அறிந்த எனக்கு உன் தேவைகள் மட்டும் தெரியாமல் இருக்குமா என்ன? நீ எதை நினைச்சும் வருத்தமோ தவிப்போ திணறவோ கோபமோ பதட்டமோ பட வேண்டாம். உனக்கானதை நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்க நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் பிரச்சனையை, அதுவும் உன்னை ஆட்டிப்படுத்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தரப்போகிறேன். இந்த வாராகி தாய்க்கு இந்த வாரம் நீ ஏதாவது ஒரு நாளில் செவ்வரளி மாலையை எனக்கிட்டு, வராகித்தாயே, நான் பல நாளாக இந்த ஆட்டி படைத்த என்னை பல நாளாக ஆட்டி படைத்த பிரச்சனை தாழாமல் என் மனம் மிகவும் கடினமாக இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தாருங்கள் என்று மட்டும் சொல்லி இந்த அரளி மாலையை எனக்கு விடுவித்து எனக்கு தொடுத்து நீ வேண்டிக்கொள். பின்பார் அதற்கு தக்க பதில் நான் கொடுக்கிறேன். அந்த பிரச்சனை உன்னிடம் இருந்து விலகி உனக்கானது உன் கையில் கிடைக்கும். அந்த பிரச்சனைக்கு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாராகி தாயை நம்பி செய். அதனால் தான் இது அவசர செய்தியாக என் பிள்ளைக்கு தர ஓடோடி வந்தேன். நீ கேட்டு விட்டாய்தானே, இதை செயல்படுத்து. பின் இந்த வாராகி தாய் நீ எனக்கு நடத்தி கொடுத்து விட்டாய், நன்றி என் அம்மா என்று எனக்கு ஒரு குறு மெசேஜை மட்டும் போட்டுவிடு. தக்க நேரத்தில் உனக்கு நான் செய்து உன்னை காப்பாற்றுவேன். ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி.